ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு அழகான வசனத்தை பார்க்கலாம். மத்தேயு 13:12. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். இதுவுமே பாருங்க, ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன சிஸ்டர் இப்படி போட்டிருக்கு? அப்போ பொதுவாக அவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, மெட்டீரியலான விஷயங்களை நினைச்சிட்டாங்க. மெட்டீரியலாக சில விஷயங்கள் வந்து இருக்கிறவனுக்கு அவனுக்கு நிறைய கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு, அதாவது இல்லாதவன் அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும், இப்படியோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க. அப்படி தேவன் செய்கிறவர் இல்லை, எப்பயுமே கர்த்தர் நல்லவர். அவருக்கு அவங்களுக்கு தேவையான விளக்கத்தை அப்பயே நான் ஃபோன்லேயே சொல்லியாச்சு. பட் இப்போ இதை மற்றவங்களுக்கு சொன்ன ஆசீர்வாதமாக இருக்கவங்களுக்காக சொல்கிறோம். எப்பயுமே கர்த்தர் நல்லவர், இதுதான் உண்மை. அவர் நமக்கு எப்பயுமே அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி கொடுத்து வாழ வைக்கிறார். ஏன்னா அவர் உயிரே கொடுத்த தேவன் இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன கான்டெக்ட்ல தேவன் பேசுறாரு? ஏன்னா அதுக்கு முன்னால எதை பேசிட்டு இருக்காங்க? எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நமக்கு சந்தேகம் வந்தா ஃபுல்லாக நம்ம பைபிள் எடுத்து ஒரு 2-3 அதிகாரங்களை ரீட் பண்ணாலே நமக்கு தெரிஞ்சிடும். இங்கே அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா விதைக்கிறவனை பற்றி உவமையை வந்து தேவன் சொல்லிட்டு இருக்காரு. கேட்கிற காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி பேசிட்டு இருக்காரு. அதற்கு அடுத்துமே தொடர்ந்து அந்த விதைக்கிற விதையை பற்றி அவங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. சரி, இதுக்கு அடுத்த வசனத்தை பார்த்தீங்க உங்களுக்கு நல்லா புரியும். 13ல பாருங்க, அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடினால் நான் உவமைகளாக அவர்களோட பேசுகிறேன். ஏன் உவமையா பேசுறாங்க அப்படின்னு சீஷர்கள் கேட்கும் போது, இப்படிப்பட்ட இருதயம் உடையவர்களா இருக்காங்க. எப்படிப்பட்ட இருதயம்? கண்டும் காணாதவன், கேட்டும் அதை வந்து கேட்காத மாதிரி, அவங்களுக்கு தெரிஞ்சும் உணராதவர்களை மாதிரி. அப்படின்னு என்ன அசட்டை பண்றது, உணர்வில்லாத ஒரு இருதயம். அந்த மாதிரி இருதயத்தை உடையவர்களை பத்தி தான் இங்கே போட்டிருக்கு. அப்படிப்பட்டவங்கள்ட்ட பாருங்க, தேவன் எவ்வளவோ விஷயங்களை கொடுக்குறாரு, அவங்களுக்கு எவ்வளோ காரியங்கள் இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்டவங்க எல்லாத்தையும் இழந்து போயிடுவாங்க. எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்குள்ள தேவன் மேல நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை, தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும், அவர் பார்க்குறாருங்கிற எந்த விதமான பயமும் இல்லை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் கெடுத்து சீரழிக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களை வந்து தேவன் என்ன பண்றாரு, அவங்கள்ட்ட இருந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸை வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து பாருங்க அது எல்லாமே போயிடும். ஆனா யார் ஆசீர்வதிக்கப்படுவாங்க? யாருக்கு விசுவாசம் இருக்கு, யாருக்கு உணர்வுள்ள இருதயம் இருக்கு, யார் தேவனை பிடிச்சிக்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வருது. எப்படி வருது? தேவன் அவங்களுக்கு அதிகமா கொடுக்குறாரு. ஏன்னா அவங்க தேவனை பிடிச்சிக்கிறாங்க, அதுதான் போட்டிருக்கு. இப்படிப்பட்ட விசுவாசம் உடையவன், தேவன் பேச்சை கேட்கிறவன், கீழ்ப்படுகிறவன், உணர்வுள்ள இருதயத்தை உடையவன், அசட்டை பண்ணாதவன், இப்படிப்பட்டவனுக்கு இன்னும் அதிகமா கொடுக்கப்படும், பரிபூர்ணம் அடைவான். ஆனா அப்படிப்பட்ட இருதயம் இல்லாதவனுக்கு இருக்கிறதும் போயிரும். தேவன் கொடுத்த எல்லாத்தையுமே சீரியஸா எடுத்துக்கொண்டு ஞானம் உள்ளவர்களாய் அதை பயன்படுத்தி தேவனுக்கு உண்மையானவர்களாய் அவரை விசுவாசித்து நம்ம இருக்கும் பொழுது அது பெருகும்.
அது இன்னும் தேவன் அதிகப்படுத்துவாரு. அது நல்ல நிலத்துல விழுந்த விதையை போல 30 60 100 அது பெருகும். ஆனா அப்படி இல்லாதவர்களுக்கு இருக்கிறது என்ன ஆகுறோம், ஒண்ணுமில்லாம போயிரும் என்றுதான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கொழிய யாரையும் தேவன் வந்து கெடுக்கிறவர் அல்ல, அழிக்கிறவர் அல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதை பார்த்து கற்றுக்கொள்ளணும். அதனாலதான் அடுத்தோட சொல்றாரு, ஏசாயின் தீர்க்க தரிசனம் அவர்கள நிறைவேறுகிறது. அதாவது காதார கேட்டு உணராதிருப்பார்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு பாருங்க. இப்படி நம்ம இருக்கக்கூடாது என்று சொல்லி அதுக்கு அடுத்துதான் அந்த பூமியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. விதை வந்து என்னோட வசனம் போன்றதுப்பா, நிலம் வந்து நம்மளுடைய இருதயம் போன்றது. அப்ப தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயமாக இருக்கும் பொழுது நூறத்தனியாக நீங்க ஆசீர்வதிக்கப்படலாம், இன்னும் அதிகமா பெருகும் என்று சொல்லி அந்த கான்டெக்ட்ல தான் இந்த இடத்துல உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அப்ப இன்னைக்கு தேவன் நமக்கு நிறைய வந்து வாழ்க்கையில பாருங்க கொடுக்க விரும்புறார். அப்ப நமக்கு என்ன வேணும்? தேவன் கொடுத்த கொஞ்சத்துல கூட நன்றி வேணும், உண்மை வேணும், கீழ்ப்படிதல் வேணும், உணர்வு வேணும். தேவன் என்ன சொன்னாலும் அதை கேட்டு மாற்றிக்கொள்ளணும், எதை செய்யணும்னு சொன்னாலும் அதை செய்யணும், அவர் சித்தத்தை நிறைவேற்ற விட்டு கொடுக்கணும். இப்படிப்பட்டவர்களா நம்ம இருக்கும் பொழுது பெருகாமல் இருக்கவே முடியாது. எப்படிப்பட்ட பெருக்கம்? நூறத்தனியான பெருக்கம் 100% வருங்கள சந்தேகமே கிடையாது. அதே நேரத்துல இந்த உலகத்துல எல்லாமே ஒருவேளை நமக்கு தேவன் கொடுத்திருக்கலாம், ஆனா அதை பற்றி உணர்வு இல்லாதவர்களாய், நன்றி இல்லாதவர்களாய், கீழ்ப்படியாதவர்களாய், அசட்டை பண்ணுகிறவர்களாய் இருந்தா அது பிசாசுக்கு வழிவகுத்து இருக்கிறதும் போயிடும். இப்படிதான் ஆதாமே வழி இழந்தாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு தேவன் நமக்குள்ள வந்திருக்கிறார், எல்லாவற்றையும் மீட்டு கொடுக்க, அவர் இப்படிப்பட்ட இருதயத்தை கொடுக்க தேவன் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அப்பா, நாங்கள் உணர்வற்றவர்களாய், அறிவில்லாதவர்களாய், அசட்டை பண்ணுகிறவர்களாய், கீழ்ப்படியாதவர்களாய் இல்லாமல் எப்பொழுதும் உணர்வுள்ளவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய், எப்பொழுதும் ஆண்டவருமே கீழ்ப்படியவர்களாய், ஒரு நல்ல இருதயமுடையவர்களாய் வாழ எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்து எங்களை அப்படியாக மாற்றுங்க, வழி நடத்துங்க. இந்த வீடியோ பார்த்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படி நீர் செய்வீராக. இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.